حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
ஹயாத் சமஜ். அப்ப முராகபால என்ன சொன்ன மௌலா, இப்ப எதுக்கு நான் கேட்டேன், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை உங்களுக்கு ஹயாத் வரும்? இப்ப காலையில 6:30 மணிக்கு கரண்ட் நின்றுச்சு, மறுபடியும் ஒரு கால் மணி நேரத்துல வந்துச்சு, மறுபடியும் திடீர்னு 8, 8:15 மணிக்கு நின்று போச்சு, மறுபடியும் இப்ப வந்திருக்கு. அந்த மாதிரி ஹயாத்து எத்தனை நாளைக்கு ஒருத்தர் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நின்று நின்று வருதுன்னு கேட்கிறேன். ஹிஸ்ஸா கத்தமே தீவானே, எப்படி இந்த மின்சார விசிறியில கரண்ட் எடை விடாமல் வந்தா தான் சுத்துமோ, அதே விதமாக ஹக்தால் அப்படி ஹயாத்துடைய பர்த்தும் எடை விடாம அந்த பர்த்தும் இருக்கும். அதாவது அதை விளக்கி சொல்றதுக்கு வார்த்தைகள் கிடைக்கல. நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? ஹயாத்தை எப்படி காட்ட முடியும்? அது ஒரு மாதியா காட்ட முடியும். சிஃபத் அது அல்லாஹ்வுடைய ஜாத்தி சிஃபத் அது. அல்லாஹு தாலா ஜாத்தன் ஐனா ஜாத்தன் அல்லாஹு தாலா நம்ம கூட மையத் இருக்குது, ஜாத்தி மையத் வரும். அயன்னை பண்ண வாய்ஸ் வஜாசே நான் அல்லாஹ் சமாளிச்சுக்கிட்டேன். ஜாத்தன் கயிறு மையத்தை ஜாத்தி பண்ண மையத் அவரே ஐனியத் அவரே ஃபரக் சமஜ் சம்ஜே. அப்ப அல்லாஹு தாலா ஜாத்தி மையத் இருக்கு. அவன் அல்லாஹ் கூட இருக்கிற அல்லாஹ்வுக்கு ஹயாத் இருக்கா இல்லைங்களா? அவன் கூட இருக்கிறதுனால அவன் ஹயாத்து பிரதிபலிக்கும். இப்ப அவன் ஹயாத்து பிரதிபலிக்கலன்னா எல்லா இடங்களிலேயும் அவனுடைய 7 சிஃபாத்து பிரதிபலிக்கிறதுக்கு நியதியே இல்லை, கானூன் இல்லை. எல்லா இடங்களிலேயும் அவனுடைய 7 சிஃபாத்து பிரதிபலிக்கிறதுக்கு சட்டம் இல்லைம்மா. எல்லா இடங்களிலும் 7 சிஃபாத்தும் இருக்கும். ஏன்னா ஹயாத்து இருக்குங்களே, அது முத்லக் உஜூதுல இருக்கு. உஜூதே முத்லக்குக்கு பேர் தான் ஹக்குன்னு சொல்றது. ஷரான் வ லொகத்தன் எல்லா சுஃபியாக்களும் எழுதிட்டான். ஹக்கு ஹக்குன்னு எது சொல்றது? உஜூதே முத்லக். அப்ப உஜூதே முத்லக ஹயாத்தா இருக்கு. முத்லக் உஜூது ஹயாத்தா இருக்குன்னு சொன்னா அந்த உஜூதுடைய பர்த்தவை கொண்டு எவ்வளவு என்ன எல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலயும் ஹயாத் இருக்கு. ஆனா சில இடத்துல ஹயாத்து தஜல்லி ஆகிறது, ஜுஹூர் ஆகிறது, பில் குவா இருக்கும், பில் ஃபேல் இருக்காதுமா. இப்ப நம்மள அது காட்சி அளிக்குது, ஹயாத்தா இருக்குது. மௌத்துக்கு பிறகு ஹயாத்து தெரியாது, ஹயாத்து போயிடுறது இல்லை. அது மையத்துக்கு உஜூது இருக்கா இல்லைங்களா? ரூஹு பிரிஞ்சதுக்கு பிறகு மையத்துக்கு உஜூது இருக்கா இல்லைங்களா? சடலம் இருக்குல்ல, ஜடலம் உஜூது இல்லாம இருக்க முடியுமா? அப்ப உஜூதுல உஜூதை விட்டு ஹயாத்து எப்படி போகும்? போனா அல்லாஹ்வுடைய உஜூதுல ஒரு பகுதியில ஹயாத்து இல்லைன்னு ஆயிடும். ஓ சரீரத்துல ஹயாத்து போற மாதிரி அல்லாஹ்வுடைய உஜூதுல ஹயாத்து எப்படி போகும்? ஹயாத் அவனுடைய ஜாதி சிஃபத், அது உஜூதுல முத்தலக்கா இருக்கு. முகையதுல தகையுதுல மாலூமுக்கு எந்த உஜூது சப்போர்ட் பண்ணுதோ அங்கே உஜூதுடைய சொடர் வீசுது, ஹயாத்துடைய சொடர் வீசுது. அந்த சொடரை அல்லாஹ் நாடுவானே ஆனால் நிறுத்துவான். நிறுத்துவான் என்ன அர்த்தம்? நம்மளை விட்டு நவுத்துறதுக்காக.
மறுபடியும் அங்கே ஹயாத்து இருந்துகிட்டு தான் இருக்கும்பா. இப்ப கேரளாவில் 10 வருஷம் மையத்தை அடக்காத ஒரு மையத்தாங்கொல்லையில ஒரு பிரேதத்தை தோண்டுனா இன்னைக்கு அடக்குன்னு மையத்து மாதிரி இருக்கு. பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஜியாரத் செஞ்சுட்டாங்க. கியா பாத் ஹை வஜூத் தக் நீதி அல்லாஹ் தஆலா. யானி அந்த மாலுமே துனியாவில காட்ட ரப்பு நம்மளெல்லாம் பாவிகளை கொண்டு மண்ணறையில் வச்சா 4 மாசத்துக்குள்ள மண்ணு திண்டு கழிச்சு உன்னை மண்ணோட மண்ணாக்கி உன்னை உருவம் இல்லாம ஆக்கி விட்டு ஆக்கி என்ன நம்ம ஒன்று பாவிகளை மண்ணு என்ன செய்யும்? அடையாளம் இல்லாம ஆக்கி விடுறது. துனியாவில் அல்லாஹ்வை மறைச்ச நீ ஒன்ன காட்டிக்கிட்டு உலகத்துல நான் இருக்கிறேன் அவன் அங்கே இருக்கிறான்னு சொன்னேன், உன்னை இல்லாம ஆக்கி விடுறேன்னு ஆக்கி விடுறான். எவர்கள் ஹயாத்துல தன்னை மறைச்சு அவனை காட்டி கொண்டே இருந்தார்களோ அந்த மாலுமே அல்லாஹ் எப்படி மறைப்பாங்க? மறைப்பான் பா, மறப்பான் இல்லை, மறைக்கிறது அல்லாஹ் மறைக்க மாட்டேங்கிறான். அவர்களை கியாம நாள் வரைக்கும் கூட அல்லாஹ் தஆலா உஜூது அந்த மாலுமை காட்டிக்கொண்டே இருக்கு. துனியாவில இருக்க வேண்டாம், மண்ணறையில காட்டிக்கொண்டே இருக்கு. அந்த மாலுமை பார்க்க அல்லாஹ் பிரியம். சூரத்துக்கு மிட்டாத்தே நீ அல்லாஹ் தஆலா. அதனால தான் பாதுஷா நாயகம் போன்ற மகான்கள் எல்லாம் மண்ணறையில இருந்து கொண்டே இருக்கிறாங்க. இருலோக ரட்சகர் ஹயாத்து நபின்னு அந்த அடிப்படையில் சொல்றாங்க. பாவிகளாக நமக்கு மையத்தாங்கொல்லையில் 4 மாசம் பேர் அடுத்த மையத்தை அடைக்க பெரியோர்களை சமயத்துல தனியா அடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இப்படி தப்பி தவறா கபர் தோண்டும் பொழுது அவர்கள் நல்லடியார்களாக இருந்தால் சமயத்துல அந்த மையத்தை அப்படியே இருக்கும், பாரம் முடி பட்டுரும். அதுக்காக தான் மிகுந்தமா பெரியோர்களை தனியா அடைக்கிறாங்களே, காரணமே அது. சரீரத்துல பாரம் முடி பட்டுருமா? நாம நினைக்கிற எல்லா மையத்தை அடக்கி தானே போகணும். அப்படி இருந்தா அந்த 10 வருஷம் மையத்தை அடங்காத இடத்துல, ரெண்டாவது அந்த மையத்தை அடக்கி 150 வருஷம் வச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டான். யாரு என்ன யாரா இருக்கணும் 150 வருஷம் முந்தி அடக்கிருக்கு. யாரு கியாமத்தன் பிராதுன்னு சத்தம் பை உஜூதுல மாலும் காட்சி அளிக்குது. சில மால் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், நீங்க எல்லாரும் துவா செய்யுங்க. அல்லாஹ் நாடுனா இந்த துனியா விட்டு மறைச்சதுக்கு பிறகு நம்ம மாலும் அழிக்க மாட்டான். பை சூரத்திற்கு இப்ப இல்முலையும் இருக்கு, ஹக்தாலாவுடைய இல்முலையும் இருக்கு, உஜூதுலையும் இருக்கு, ரெண்டு பக்கமும் காட்சி அளிக்குது. மவுத்துக்கு பிறகு இல்முல இருக்கும், உஜூதுல காட்ட மாட்டான். ஏ நீ என்ன காட்ட இல்ல ஹயாத்துல, ஒன்ன காட்டி அலைஞ்ச மக்களுக்கு மத்தியில ஒன்ன மனுஷனா காட்டின, அந்த என்ன மறைச்ச நீ ஒன்ன காட்டுன. அதனால ஒரு குறிப்பிட்ட கால கியாம நாள் வரைக்கும் எல்லாம் என்ன செஞ்சு விடுவான், உன்னை இல்லாம ஆக்கிவிடும் உருவத்தை. ஏ ஹை ஃபன், நீ இப்ப ஹயாத்திலேயே ஃபனாவா போய்க்க, ஃபனா ஃபில்லா ஆயிடு. அவனுக்கு முன்னால ஒன்னு லாஷையா ஒன்னு இல்லாம ஆக்கிவிடு. சம்ஜா? அந்த மாலும் எல்லாம் வச்சிருப்பான். எந்த மாலும் ஹக்கை காட்டி கொண்டு இருக்குமோ அந்த அல்லாவுக்கு கண்ணாடி. பை மாலும் அல்லாவுக்கு கண்ணாடி, உஜூதுக்கு கண்ணாடி சூரத்து, உஜூது கண்ணாடி மாலும், மாலூமு கண்ணாடி உஜூது. அல்லாவுடைய உஜூது எங்க பார்க்கலாம்? அல்லாவுடைய உஜூது எங்க பார்க்கலாம்? உஜூதுக்கு வெளியிலையா? அல்லாவுடைய உஜூது மஹ்லூக்ல தான் பார்க்கணும், ஹலுக்ல பார்க்கணும். மஹ்லூக்கை எங்க பார்க்கணும்? உஜூதுல தான் பார்க்கணும். உஜூதுனா பிஹி வ ஸுஹூருஹு பினா. உஜூதுனா பிஹி, அவன் உஜூதுனா நம்மளுடைய உஜூது அவனை கொண்டு, हमारी मौजूदियत भाई, அவன் உஜூதை கொண்டு நம்ம மௌஜூதியத். வ ஸுஹூருஹு, அவனுடைய ஸுஹூர் பினா, நம்மளை கொண்டு தான் அவன் ஸுஹூர் இருக்கு. ஒரு மாலூம் இல்லைன்னா உஜூது யார் பார்க்கிறது? कहाँ देखेंगे अरे वजूद? तो ये करम है उनका. அவன் தன்னுடைய உஜூதுக்கு மாலூம கண்ணாடி ஆக்கியிருக்கான். மாலூமுக்கு உஜூது கண்ணாடி. மாலூம் எங்க பார்க்கலாம்? உஜூதுல. உஜூது எங்க பார்க்கலாம்? மாலூம்ல. ஆச்சுங்களா? இப்போ உங்களை மாலூம் ஆக்கணும், அவன் உஜூது உங்களை காட்டிக்கிட்டே இருக்கு. நீங்க சதா அவனை மறைச்சு யாப்து செஞ்சாலும் உங்களை பாக்குறீங்க. மைஹும் நான் சமத், மௌலா அங்க இருக்கிறான், நான் மௌஜூத், என் சிஃபாத், तो अपने को देखा. மக்களுக்கு காட்டினாலும் உங்க கமால காட்டு, பாத்தீங்களா என் கமால பாத்தீங்களா, திறமை பாத்தீங்களா, மௌலா தான் இருக்கிறாங்கிறது காட்டுறது. சம்ஜே? இப்ப அல்லாவுக்கு என்ன கோவம், கோவம் என்ன வருது? வீட்டுல இருக்கிற கண்ணாடியில முகம் பார்த்தோம், பிசாசு மாதிரி காட்டு, பூதம் மாதிரி காட்டு. 50 ரூபா கொடுத்து வாங்கின கண்ணாடி அப்பவே போட்டு உடச்சு விடுவான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இத்த பச்சகல் பத்தாரா அவனை பத்தி क्या बात. எந்த கண்ணாடி ஆஸ் it is காட்டுமோ, இருக்கிறத உள்ளபடி காக்குமோ, அதை பாதுகாத்தோம். எந்த மாலூம் அல்ல அடி என்ன சொன்ன ஃபல்சஃபா விளங்கிட்டீங்களா? மாலூம் இப்ப இல்முல இருக்கா, உஜூதுல வந்த உடனே இல்முல காணாம போச்சா? அட கேவலம் நீ நடத்துற சினிமா பிலிம்ல இருக்கிற பொம்மை ஸ்கிரீன்ல வரும்போது பிலிம்ல இருக்கதான் செய்யுது, பிலிம் விட்டு வெளியில போயிடுறது இல்லை. இல்மு சிஃபத் ஹை பாய், உஸ்கோ ஸஹன் को बोलते हैं. இது ஜாத்தையும் சிஃபத்தையும் ஒன்றுபடுத்தக்கூடிய தவஹுது உங்கள்ட்ட குஃபர் இருக்கு, இருக்கா இல்லைங்களா? மாஷா அல்லாஹ், அது வரைக்கும் விளங்கி இருக்கு. என்ன செய்யுது? தஜல்லியாத் பிரேக் விழும். பல மாதிரி மக்கள் உட்கார்ந்து பல மாதிரி விளங்க முடியாம கஷ்டப்பட்டாங்க, சிரமம். வேற சூரத் பிலிம்ல இருக்கிற பொம்மை ஸ்கிரீன்ல வருதுங்களே, அப்ப பிலிம் விட்டு காரிஜ் ஆயிடுதா? நைரு பிலிம் விட்டு காரிஜ் ஆனா ஸ்கிரீன்ல எப்படி வரும்? அல்லாஹ் தான் இல்முல இருக்கிற அந்த சூரத்துகளை தான் உஜூதுல பாக்குறான். அதை உஜூதுல பாக்குற அல்லாஹ் மௌத்துக்கு பிறகு உஜூதை விட்டு மறைக்கிறான். பை மண்ணும் உஜூத் தான், இந்த சரீரமும் உஜூத் தான். உஜூதுல சூரத் தெரியுது. இத மண்ணுல வச்சு என்ன செஞ்சு போடுறான்? இந்த உருவத்தை எடுத்து போறான். இல்மோட இரு, உன்னை பார்க்க சகிக்கல, இல்முல இருந்துக்க நீ, உன்னை முன்னால பார்க்க நான் சகிக்கல, மறுபடியும் எழுப்புவோம், சொர்க்கமோ நரகமோ அங்கே தீர்ப்பு செய்யும். அது வரைக்கும் உருவம் இருக்கு. भाई जहन में रहे तो सामने नहीं रहना पड़ता, आने के पहले रखे. உன்னை இந்த துனியாவில கொண்டு வரது அல்லாஹ் தாலா. அதுக்கு ஆரம்பமே இல்லை. ஆரம்பம் இருக்கா? அல்லாஹ்வுக்கு ஆரம்பம் இருக்கா? அப்ப இல்முக்கு ஆரம்பம் இருக்கா? அல்லாஹ் की जात अज़ल है ना, इब्तिदा इल्म अज़ली है, तो मालूमात भी अज़ली हुए. நீ பஸ் ஸ்டாண்ட்ல அங்கே இங்கே ஏதாச்சும் குரங்கு பார்த்து அழகான குரங்கு அதை சிந்தனையில் வச்சிருக்கு. ஆரிஃப் உன்கு भी रखता नहीं, பத்தத்தை இல்முல வைக்க மாட்டேங்க. சமஞ்சா? இந்த எல்லா அருவருப்பான உருவங்களும் இல்ம ஹத்துல இருக்குதா? सबको अल्लाह अपने इल्म में रखे कि वजह क्या है? उनके इल्म में होने से उनके जात को कोई धक्का नहीं, उनको कोई ताल्लुक नहीं भाई, वो मुतासिर नहीं है, इस वजह से सबको रखे. நான் சொல்ற ஒரு உயிரிழஞ்சு போய் அப்படியே ஒரே ஓட்ட விழுந்து போய் தெரியுது, என்ன வேறெல்லாம் கொட்டி போய் அந்த பார்த்த காட்சி சாப்பிடும்போது சிந்தனை வந்தா எஞ்சி பிடிக்கும் சோத்த பிடிக்கும். खाना नहीं खा सकता रे.
அவ்வளவு சங்கடப்பட்டு மாலும் இல்லாத அல்லாஹ் தான் இல்முல வச்சிருக்கான். கியா கரீம் மௌலா ஹை. நம் போன்ற பாவிகளை தான் இல்முல வச்சிருந்தான் அல்லாஹ் தஆலா. மாலும் தசப் கியா கியா மக்கர் சக்கர் கரேகா. என்ன நான் யா பேஜ் என்னது கணச்சா நீ செஞ்சதெல்லாம் மறைச்சேன்னா நீ என்ன காட்டி விடு. இத்தா பியார் என்ன பார்க்க நான் படைச்சேன், என்ன காட்டி விடு மக்கள். குனா மாஃப் ஹோ ஜாத்தி தோ குதா को बता दिया. ये करम है. நீ அல்லாஹ்வை மறைச்சே உன்னை காட்டுனே மக்களுக்கு சமர்ப்பிச்ச ஹக்க மறைச்சே சதா என்ன? உன் மாலும் உன்னை பார்க்க மாட்டேன், மறுபடியும் உன் உஜாட சூரத்தை கியாமத்துல எழுப்புவேன். இந்த ஆரிஃபின்கள் இருக்கிறாங்களே அல்லாஹ்வுடைய வாளுக்கு இரையாயிடுறாங்க. நீ இருக்கிறியா நான் இருக்கிறேன்னு அல்லாஹ் கேட்பான். நான் இருக்கிறேன்னு சொன்னா உன்னை கத்தல் செய்யறான், லா மௌஜூத் இல்லைன்னு அல்லாஹ் தான் வாழ வீசி போடுறான். உடனே ஆரிஃப் இல்லாம ஆயிடுறான். மறுபடியும் நஃப்ஸ் வந்து நான் இருக்கிறேன்னு முன்னால வருது. நஃப்ஸ் காஃபிர் है, हमेशा मुकाबले में आते रहता है. अल्लाह அங்கே இருக்கிறான், இங்கே நான் मौजूद, फिर ला मौजूद इल्लल्लाह बोल के मारते अल्लाह, फिर टुकड़े हो जाता उन्हें. अरे मर मर के जीना ये कमाल है आरिफ, ये आरिफ के अंदर का कमाल है. इस वजह से அந்த காஃபிருடைய வாளுக்கு இரையான அந்த ஷஹீது ஒரு வினாடியில ஷஹீத் ஆயிட்டார். ஆரிஃப் ஹயாத்தா இருக்கிற வரைக்கும் அவருடைய நஃப்ஸ் எப்பெல்லாம் நான் மௌஜூதுன்னு வருமோ அல்லாஹ் லா மௌஜூத் இல்லைங்கிற வாளால் வெட்டும் போது அடிக்கடி ஷஹீத், லட்சோப லட்ச ஷஹாதத். इस वजह से इसको शहीद अकबर बोलते दीवाने बच्चे. रजाना मिनल जिहादिल असगरी इलल जिहादिल अकबर, ये मतलब है. அஷ்ரஃப் அலி சாப் ஜையத் ஆலிம் எழுதியிருக்கிறார் எங்க பாபா விட்டு செய்தி. ये है शहीद अकबर जो हर आन अपने नफी पेशी में मौला को रखता. வருதா இல்லைங்களா? இந்த காலையில எந்திரிச்சதுன்னு இது வரைக்கும் ராத்திரி நான் எந்திரிச்சு இங்க போறதுல இருந்து நீங்க அழுத்தமா மௌஜூதா போய் நான் தான் மௌஜூத், இது சோறு தான் மௌஜூத், இது ஏன் காசு, இது ஏன் பணம், पूछता था मौला कहाँ थे, फकत उनको ख्याल में रखा था. भाई அல்லாஹ்வை நான் ஞாபகத்தில் வச்சிருக்கிற சர்க்கார், அல்லாஹ்வை நான் சிந்தனையில வச்சிருக்கிற சர்க்கார். எந்த அல்லாஹ்வை? அர்ஷில இருக்கிறானே அந்த அல்லாஹ்வை சிந்தனையில வச்சிருக்கிறான். அல்லாஹ் சொன்னது என்ன? जो तेरा आइन है उसको रख बोले, तू बेवकूफ है, अर्श पे से खुदा को जात में ख्याल में रख. फर्क समझ में आ रहा है? நான் அல்லாஹ்வுடைய சிந்தனையில தான் இருக்கிற சர்க்கார். ஹியால் கல்புல கூட அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கு சர்க்கார். அரே कहाँ कहाँ पर रहे? ज़िक्रुल लिसानी लखलकतुन व ज़िक्रुल क़ल्बी वसवसतुन बोल दिए सुतिया. जिक्र रूही व जाती होना, वस्फी व जाती होना. बात समझ में आ रहा है मैं जो बोल रहा हूँ? सरकार நான் அல்லாஹ்வுடைய திக்ர்ல தான் இருக்கிறேன், கல்புல அல்லாஹ்வுடைய ஞாபகம் தான் வச்சிருக்கிறேன், என் சிந்தனையில அல்லாஹ், சிந்தனையில அல்லாஹ் வச்சிருக்கேன், சிந்தனையில तू कौन है रे? क्या है? अरे अपने नफी, अपने वजूद को नफी करने का नाम जिक्र ताम है. நீ இல்லாம ஹக்க மௌஜூத் ஆக்குறது திக்ர் உச்ச, திக்ருடைய உச்சக்கட்டம். எவ்வளவு நேரம் இருந்தீங்க? இப்ப நான் வெளியில அவன் நிக்கிறான் எப்படியா வெளியில போதும், தொண்டையும் காஞ்சி போச்சு, நெஞ்சும் காஞ்சி போச்சு, சாயந்தரம் போதா போறாங்க. துண்டை உதறி தோல்ல போட்டுட்டு மறுபடியும் நீ போனோம்னா அரசியல் தான் பேச போறாங்க. ஹக்கீம் ஃபைஸ் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஏதோ அவங்க கதை கட்டிக்க போறாங்க. நீ என்னத்துக்கு வீணா ஆவியை போக்குற? அவன் எங்கிட்ட அவன் நம்மட்டி வராமையா இருக்கிறான். போதும், இது இந்த கட்டி போன துண்டை திறக்கிறதுக்கு எவ்வளவு நாளாகும்? காலையில வீட்டுல பேசினா யாருக்குமே என் பேச்சு விளங்கு. கத்தும் போது திறந்துக்குதுமா, அதுக்கு பிறகு உட்கார்ந்தா பல நாள் ஆகுது திறக்க.
என்னத்துக்கு அர்த்தம்? மேரா அஜர் அல்லாஹ் கே பாஸ் है, என் கூலி நீ கொடுப்பே. போய் உனக்கு சுனாரம் முதல்ல நீ கொடுத்த மாரிஃபா சரதா சரி பார்த்துக்கிறேன். ஒன்னு सुन रहे मुकैयद में तेरे साथ रख के सुन रहे, फिर मुतलक से भी सुन रहे। अल्लाह ताला ये नहीं समझना कि तेरे ही साथ रख के सुन रहे, उन्होंने मुतलक से भी सुन रहे हैं। या அடுமை என்ன பத்தி அகீதா சரியா சொன்னார், சுன்னத் ஜமாத்துடைய அகீதா இருக்கா, தஹத்த கிதாப் சுன்னத் மாரிஃபா பயான் செஞ்சானா, பிரைஸ் உன்கே பாஸ் लेना है, उन्होंने बोले बहुत अच्छा, इतना समझ। பானையில் இல்லாட்டி ஆப்பையில் வர, பானையில் இல்ல தால்ச்சா, பானையில தால்ச்சா இல்ல ஆப்பை விட்டா என்ன வராது? சோறு வராதும்மா. சோத்து பானையில ஆப்பை போட்டா தால்ச்சா வராது. जिसमें बर्तन में जो है वही आएगा। आरिफ में अगर अंदर नहीं है तो बात बाहर नहीं आती। ஆனா அவன் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சும்மா மௌனமா இருப்பான். தகுதி உள்ள ஆள் வரல என்னத்தை காட்டுவான்? हर एक से बताता है, बता देता। बच्ची बालिग नहीं हो तो शादी नहीं करते थी, बच्चे से प्यार रहती। என் மகனை கல்யாணம் செஞ்சு பார்க்கணும், என் மகனை கல்யாணம் செஞ்சு பார்க்கணும், இவ்வளவு காசு கிடக்கு, என் மகனை கல்யாணம் செஞ்சு பார்க்கணும். வயசு 13 கல்யாணம் செஞ்சு என்ன பார்ப்பேன்? बावजूद असर தேட்டம் இருக்கு கல்புல, தலை மோதிக்கிட்டு கிடக்கு. फिर भी इंतजार है वक्त का, सबर कर रहा है, सबर कर रहा है। 18 வயசுக்கு வரட்டும், அதுக்கு மேல செஞ்சு பார்க்க. बात समझा? पीर भी सबर करते रहता है, उन्हें मौला को नहीं बताता जल्दी से। क्या भाई 12 வயசுல பொண்ணு கட்டி வச்சா விட்டுட்டு ஓடி போடுவோம். என்ன செய்யணும்னு தெரியாது. யாவங்க இப்போ உங்கள்ட்ட அல்லாஹ் கொடுத்தா என்ன செய்யும்? வமா கதருல்லா ஹக்க கத்ரி. இப்பவே அல்லாஹு தாலா தன்னை என்ன பாக்கி வச்சான், என்ன வச்சது? இன்னும் தனசுலாத்தை சித்தா இருக்கு, ஹக்கீகத்தை முகமது இருக்கு, இன்னும் ஜபர கதர் இருக்கு, சிர்ரே கதர், சிர்ரே சிர்ரே கதர், பல மக்கா தாலிமாத் இருக்கு, கொடுக்காம வச்சிருக்கிறோம். கொடுத்திருக்கிற தாலிமில் அமல் என்ன இருக்கு? இல்ல சர்க்கார், நான் அல்லாஹ்வுடைய சிந்தனையில் இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய சிந்தனையில இவர் இருக்கிறார், நான் அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய சிந்தனையில நான் இருக்கிறேன்னு சொல்லும் போது நான் இருக்கிற சிந்தனை இருக்குல்ல, ரெண்டு ஞாபகம் எப்படிப்பா? अरे जिक्र उसको जिक्र बोलते, मस्कूर की याद के साथ जाकिर अपने को गाफिल, अपने से गाफिल हो जाना। ராத்திரி கூட அந்த கவாலி இடையில வந்துச்சு, यार से यगाना बन, अपने से बेगाना बन। போட்டு டெஸ்ட் பண்ணும்போது ஹோஜா யாரு சே ஹோஜா யகானா ஆப் சே பேகானா பன். ராத்திரி இங்க கவாலி வந்துச்சு, எனக்கு ஞாபகம் அப்படின்னு சொன்னேன். யாரு சே ஹோஜா யகா, யார் बोलते மௌலா, யாரு சே ஹோஜா யகானா ஆப் சே பேகானா பன். உன்னை மறந்துரு, நீ இல்லைங்கிற உணர்வுக்கு வந்துரு, அவன் தான் இருக்கிறாங்கிற அந்த உணர்வை தரிப்படுத்திக்க, அதுக்கு பேரு தான்பா.